நான் இப்பொழுது கூறப்போகும் இந்த கருத்தை எத்தனை பேருக்கு புரியும், எத்தனை பேர் ஏற்றுக்கொள்வீர்கள் என்று எனக்கு தெரியாது. ஆனால் என்னுடைய பார்வை இதுதான். ஒரு உயிரை ஒரு உயிரை துடிக்க துடிக்க கொல்வதை காட்டிலும் மிக கொடியது எது தெரியுமா? அந்த உயிரை நாடி, நரம்பு, சதை, எலும்பு ஆகியவற்றால் உருவான ஒரு கூட்டுக்குள் அடைப்பது. அதாவது குழந்தை பிறப்பு. ஒரு உயிரை மனித உடல் என்னும் அந்த உடலுக்குள் அடைப்பது போல்தான் என் பார்வையில் அது படுகிறது. ஏன்னா ஆயுள் தண்டனைன்னு சொல்கிறோம், அது மாதிரிதான் இந்த பிறவியும் ஆயுள் தண்டனை தானே இது. ஆயுள் தண்டனை, அதுக்கப்புறம் மரண தண்டனை, எல்லாருக்கும் இது உண்டு. இந்த உடம்புல உயிர் இருக்கிற வரைக்கும் அது ஆயுள் தண்டனை. எவ்வளவு அவஸ்தைகள், அறியாமையினால் மனவலி, உடல் வலி, எத்தனை வேதனைகள், சின்ன வேதனையிலேருந்து பெரிய வேதனை வரைக்கும் மனசுலையும் சரி உடம்புலையும் சரி எவ்வளோ போராட்டங்கள். இந்த உயிர் போகும்போது அந்த உயிர் படுற அவஸ்தை எவ்வளோ இருக்கு. ஒரு குழந்தை பிறக்கும் போதே அந்த குழந்தைக்கு பிறப்பை பரிசளிக்கும் போதே அந்த குழந்தைக்கு இறப்பையும் பரிசளித்து விடுகிறோம். நம்மளுடைய சந்தோஷத்துக்காக பிள்ளைங்களை பெற்றுடுறோம். நம்ம கூடவே அந்த பிள்ளைங்க கூட கடைசி வரைக்கும் இருப்போமா? உறுதியாக சொல்ல முடியாது. எல்லாருக்கும் அது சொல்ல முடியாது. கூடயே இருந்தாலும் அதோட அவஸ்தைகள், மனவேதனைகள், இந்த சமூகத்தில் அதை எதிர்கொள்ளும் போராட்டங்கள், இதை எல்லாத்தையும் வந்து நம்ம இருபத்தி நாலு மணி நேரமும் கூடயே இருந்து அதை சரி பண்ணிட முடியுமா? யாராலையும் முடியாது. எவ்வளோ பெரிய பணக்காரனாலையும் முடியாது. அதனால் வந்து ஒரு உயிரை கொல்வதை காட்டிலும், துடிக்க துடிக்க கொல்வதை காட்டிலும் மிகப்பெரிய கொடுமையான செயல் எதுன்னா ஒரு உயிரை உருவாக்குவது. ஏன்னா அந்த உயிர் எப்போவுமே அது எப்போவுமே இருந்துட்டா நிரந்தரமானதுன்னா பரவாயில்ல, அது என்னைக்கோ ஒரு நாள் இறக்க போகிறது. அப்போ அந்த பிறப்பு இறப்புக்கு இடைப்பட்ட அந்த போராட்டமும், இறக்கும் போது அது சந்திக்கும் போராட்டமும் எவ்வளவு கொடுமையானது.